அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் இன்று செவ்வாய்க்கிழமை மற்றும் சஷ்டி திதி சேரும் இன்னந் நாளில் முருகப்பெருமானின் பன்னிரண்டு கையின் தாத்பரியம் என்ன என்பதை பார்க்கலாம் ஓமெனும் கூறிய முருகப்பெருமான் பக்தர்களுக்கு வேண்டியதை அருளும் வேலாயுதமாக உள்ளார் முருகப்பெருமான் ஆறு தலைகளும் பன்னிரண்டு கரங்களும் கொண்டு ஆறு முகமாக பக்தர்களை காக்கின்றார் அவரின் பன்னிரண்டு கரங்களில் பன்னிரண்டு வெவ்வேறு ஆயுதங்களுடன் இருப்பதோடு அந்த கரங்கள் என்னென்ன வேலைகள் செய்கின்றன என்பதை பார்ப்போம் முதல் கை தேவர் முனிவர்கள் பக்தர்களை காக்கிறார் இரண்டாவது கை முதல் செய்யும் வேலைக்கு மற்றொரு கை உதவி செய்கிறது மூன்றாவது கை உலகத்தை தன் கைக்குள் அடக்கி வைத்து காக்கின்றது நான்காவது கை தேவையற்ற ஆசைகளை நிராகரிக்கின்றார் ஐந்தாவது கை பக்தர்களுக்கு நிறைந்த அருளை அருளுகின்றார் ஆறாவது கை தன் தாய் கொடுத்த வேல் கொண்டு பக்தர்களை காக்கின்றார் ஏழாவது கை சரவணபவ என்னும் சொல்லுக்குரிய பொருளை முனிவர்கள் போன்ற தவ புதல்வர்களுக்கு மட்டும் வெளிப்படுத்தும் விதமாக மார்பின் அருகே வைத்துள்ளார் எட்டாவது கை மார்பில் இருந்து தொங்கும் மாலையை தாங்குகிறது ஒன்பதாவது கை யாகத்தினால் கிடைக்கக்கூடிய பலனை ஏற்கிறது பத்தாவது கை இதுவும் யாகத்தினால் கிடைக்கக்கூடிய பலனை ஏற்கிறது பதினோராவது கை மழையை கொடுத்து உலகை காக்கின்றது பன்னிரெண்டாம் கை தன் மனைவிகளாகிய வள்ளி தெய்வானைக்கு மாலை சூட்டுகிறது இந்த பக்தி என்னும் சேனலுக்கு உங்கள் மேலான ஆதரவை தெரிவிங்கள் நம் மனக்குறைகள் நீங்கி நன்மை சேரவும் நாம் அடைய நினைக்கும் அத்தனை செல்வமும் வந்து சேர முருகனை பிரார்த்திக்கின்றேன் நன்றி வணக்கம்